ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode இல் கங்காவை மாத்திரை சாப்பிட சொல்கிறாங்க. காவேரி உடனே ஐயோ நம்ம மாத்திரை சாப்பிடலன்னு ஓடி மாத்திரை சாப்பிட்றா. சாரதாம்மா பார்த்துட்டு என்னடி இவ்வளோ மாத்திரை சாப்பிட்றேன்றாங்க. கங்காவும் கேட்குறா ஏன் மாத்திரை போல் இருக்கேன்ட்டு. இல்லை இல்லை பாட்டி மாத்திரையாக இருக்கும் போட்டுடலாம்னு சொல்லிட்டு சமாளிக்கிறா. எத்தனை நாளைக்கு தான் காவேரி சமாளிப்பான்னு பார்க்கலாம். ஏன்னா எப்படியா இருந்தாலும் வயிறு காட்டி தான் கொடுக்க போகுது. கோவிலுக்கு போகிறா. இந்த இடத்துல விஜய் என் வயிறை தொட்டு பார்க்க எவ்வளோ ஆசைப்படுவார், விஜயாட்ட இந்த குழந்தைய பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறா. ஆனால் இந்த ஃபீலிங் ரொம்ப நியாயமானது தான். ஏன்னா ஒரு கன்சீவாக இருக்கிற பொண்ணு எல்லா கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையுமே புருஷன்கிட்ட தான் சொல்லணும். ஆனால் கன்சீவாக இருக்கிற பொண்ணு இவ்வளோ ஏக்கத்தோடு கொண்டுக்குன்னு போகக்கூடாது. ஆனால் பிரவீன் சார் இதை கொண்டுக்குன்னு போகிறாரு, ஏன்னு தெரியல. அடுத்ததான் நம்ம எபிசோடில் பார்க்கலாம். இந்த இடத்துல விஜய் வந்து பக்கத்தில் உட்கார்ற போல், நான் நீ நினச்சதை நான் வந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பேசுகிறாங்க. என் மடி மேலே படுக்கணும் போல இருக்கா படுன்றாரு. எதுவும் ஒத்து வரலை. இவ நீ ஏன்டி இவ்வளோ தூரம் போய் அலையிற, வீட்டு பிரச்சனைலாம் நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன், வேணாம் எங்கள் சுமையை உங்கள் மேலே வைக்க விரும்பலை, நீங்கள் யாருன்ற போல் மூஞ்சால் அடித்த போல் பேசுகிறா. விஜயும் ஸோ கோவப்படுறாரு. பாட்டி சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை, உன்னை தேடி தேடி வர்றதுனால தான் நீ வந்து என்னை இவ்வளோ கேர்லெஸ்ஸாக எல்லாத்தையும் அட்வான்ஸாக எடுத்துக்கிற, நான் இதோட உன்னை பார்க்க வரேனா பாரு, இப்போ கூட வந்து என் குழந்த வயிற்றுல இருக்கிற குழந்தைக்காக தான் நான் வந்தேன், நீ எங்கெங்கேயோ போய் அலைஞ்சிட்டு வந்துக்கிறேன், என் குழந்தை எப்படி இருக்குதுன்னு வெறிக்க பார்க்குறான், இதோட நான் எங்கேயாச்சும் போய் தொலைகிறேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போகிறாரு. அடுத்ததாக பாட்டி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு டைவர்ஸ் கேட்க வராங்க. நம்ம எதிர்பார்த்தபடி இது டைவர்ஸில் தான் கொண்டு வந்து போவாருன்னு நினச்சோம். ஏன்னா இது பாரதி கண்ணம்மாவோட செகண்ட் பார்ட்டு கதை, பிரவீன் சார் செய்யறது. அடுத்தது episode இல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.